வணக்கம்ப்பா. இந்த பூச்சிக்கடி இருக்கிறவங்க வந்து சின்ன குழந்தைகளுக்கு தான் அதிகமாக வரும். வீட்டில் ஒரு குழந்தைக்கு இருந்தால் வீட்டில் எல்லாத்துக்குமே பெரியவங்களுக்கெல்லாம் சேர்த்து வரும். அப்படி இருக்கும்போது நான் ஒரு ஆளுக்கு சொல்கிறேன். ஒரு குழந்தைக்கு ஒரு 10 4-5 வயசுக்கு மேலே இருக்க குழந்தைக்கு நான் சொல்கிறேன். பெரியவங்களுக்கு சின்னவங்களுக்கு அதோட கூட்டி குறைச்சிக்கலாம். எப்படின்னா, வேப்பம் கொழுந்து துளிர் இலை இருக்கு இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்து உருவி இவ்வளோ விளைய வச்சு 2 கல்லுப்பு வச்சு நல்லா வலுவலு வலுன்னு அரைக்கணும். அரைச்சி அதை ஒரு சுண்டக்காய் அளவு எடுக்கணும். எடுத்து கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி கரைச்சி அப்படியே காலையில் வெறும் வயிற்றுல வாயை திறப்பான்னு சொல்லி திறக்க சொல்லி பல்லில் படாமல் அப்படியே ஊற்றி கடக்குன்னு முழுங்கிருன்னு சொல்லிடணும். முடிச்சுட்டு கொஞ்சம் வெல்லம் எல்லாம் இல்லாட்டி ஒரு சாக்லேட்டை கூட தரலாம். அப்படி 7 நாளைக்கு அந்த மாதிரி தந்து வந்தீங்கன்னா வயிற்றுல இருக்க பூச்சி எல்லாம் அத்து போயிடும். இதே சின்னவோட ஒரு 2-3 வயசு குழந்தைகளுக்கு, 1 வயசு குழந்தைக்கு அப்படின்னா ஒரு மிளகளவு எடுத்து தண்ணியில் கரைச்சி ஊற்றுனா போதும். பெரியவங்களுக்கு அந்த சுண்டக்காய் அளவில் 2 சைஸ் எடுத்து குடிச்சிட்டா போதும்ப்பா. இப்படி குடிச்சு நீங்கள் அந்த பூச்சிக்கடியை சரி பண்ணிக்கலாம்.